அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருள்வாக்கு அம்மா, கிருஷ்ணகிரி மாவட்டத்திலிருந்து பேசுகிறேன். குமுதம் உனக்கு தான் எல்லாம் தெரியும் மாதிரி குமுதம் ரிப்போர்ட் கட்டுரை எழுதியிருக்கிறியா? முதல்ல விபி ராக்கர்ஸ்க்கு எனக்கும் 4 வருஷமாக அவனுக்கு எனக்கும் மோதல் போயிட்டுருக்குன்றது இந்த யூடியூப் வலைத்தளங்களில் எல்லாருக்குமே தெரியும், சரியா? அந்த யூடியூப்பை பயன்படுத்தக்கூடியவர்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் அவனுக்கு எனக்கு பிரச்சனை போயிட்டுருக்கு. இந்த பிரச்சனை அடிப்படை காரணமாக விபி ராக்கர்ஸ் சேனல் வடிவேலு என்கிறவன் மேலே, அவன் மேலே சிவில் கேஸு, கிரிமினல் கேஸுன்னு சொல்லி வளைச்சி வளைச்சி எங்கள் கோயில் இருக்கக்கூடிய எல்லாருமே அவன் மேலே கேஸை போட்டிருக்கிறோம். அதெல்லாம் நம்பரிங் ஆகி இப்போ விசாரணைக்கு ஒன்று ஒன்றா வந்துட்டு இருக்குது. இப்படி பிரச்சனை போயிட்டு இருக்க இந்த நடுவில் ரெண்டு, அதாவது இருபுறமும் விசாரணைகள் தெரியாம அவன் வந்து ஒரு கட்டுரை கொடுத்தான்றதுக்காக ஒரு தலை பட்சமா என்னுடைய தனிப்பட்ட விஷயத்தை போட்டோ எடுத்து நீ அந்தரங்கம் படுத்தி உண்மைகளை தெரியாம அவதூறையா, எப்படி அவதூறையா ஒரு ஆன்மீகத்தில் ஒரு கோயில் வழிபாட்டில் இருக்கிற என்ன ஒரு பெண் என்ன பார்க்காம அவதூறியா பொய் பொய்யான கட்டுரை எழுதியிருக்கிற. இதுக்கு பதிலா நீ பத்திரிக்கை ஆஃபீஸ் நடத்துறியா இல்லை மாமா வேலை நீ பார்க்குறியா? இது எனக்கு பதில் சொல்லு. அதுக்கப்புறம் செல்ல பிள்ளைங்களா, நியாயப்படி சட்டப்படி நம்ம போகலாம் அப்படின்றதுக்காக எங்களுடைய லாயர் வச்சு நாங்கள் பேச வச்சோம் நேற்றுலேருந்து. அதுக்கான சரியான ரெஸ்பான்ஸ் இந்த குமுதம் ரிப்போர்ட்டில் நம்மளுக்கு கொடுக்க கிடையாது. அதனால அவங்க மேனேஜிங் டைரக்டரா யாருன்னு தெரியாதுப்பா, சரியா? உங்கள் மேலே உங்கள் பேர் எல்லாம் எடுத்து ஆன்லைனில் எடுத்து இப்போ எல்லா மேலே கேஸை ஃபைல் பண்ணிட்டோம், சரியா? நோட்டீஸ் வந்துடும், அது ஒரு பிரச்சனை இல்லை. கேஸு ஃபைல் பண்ணியாச்சு, நோட்டீஸ் வந்துடும், புரியுதா? ஃபஸ்ட்டு இரு பக்கம் நீ விசாரணை இல்லாமல் நீ எப்படி கட்டுரை எழுதலாம்? ஏன் அனுமதி கேட்டிங்களா? என்னை வந்து நேரில் பேசுனீங்களா? ஒரு நியூஸை போடுறோம், ஒரு செய்தியை போடுறோம், ஒரு கட்டுரை எழுதுகிறோம், ஒரு பத்திரிக்கையில் ஒரு விஷயத்தை மக்களுக்கு கொண்டு போகிறோன்னாக்கா புக்கு இருக்குது, பேனா இருக்குன்னு நீ இஷ்டத்துக்கு எழுதுவாடா புறம்போக்கு நீ. ஏன்டா கம்முனாட்டி பையில உன் இஷ்டத்துக்கு எழுதுவாடா ரிப்போர்ட்டு, குமுதா ரிப்போர்ட்டு உனக்கு தான் எழுத தெரியும், எழுதிருக்கடா. டேய், முன்ன இந்த இடத்துலடா சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் உன்னை நான் இழுக்கல, நான் பாடுறேன் உன்னை அது வரைக்கும் நான் இழுக்கல பாரு. என்னை பெரும் மன உடைச்சலுக்கு நீ ஆளாக்கி இருக்க. எப்படின்னா எது ஒன்று தெரியாம அவனுக்கு எனக்கு பிரச்சனை போய்க்கிறது, அவன் அதை பயன்படுத்தி உனக்கு 10,000 ரூபாய் பணத்தை கொடுத்து இந்த கட்டுரை எழுத சொன்னதுக்காக உண்மை நிலவரங்கள் எதுவும் தெரியாம பொய்யான ஒரு பணத்துக்காக பொய்யான கட்டுரை எழுதிருக்கிறேன். நீ எல்லாம் பத்திரிக்கை நடத்துறியா இல்லை மாமா வேலை பண்றியா? உனக்கு வெக்கமான சூடு சொரணை எதுவுமே கிடையாதாடா. டே, மக்கள்லாம் நம்பி எப்பரா உங்ககிட்ட பத்திரிக்கை எழுத வராங்க? எப்பரா எழுத நீ இந்த மாதிரி பண்ணிருக்கிற? யார் அனுமதி இல்லாம, என் அனுமதி இல்லாம நீ எப்படி கட்டுரை எழுதலாம்? நீ எப்படி எழுதி போட்டிருக்கலான்ற எனக்கு நீ இது பதில் கொடுக்காம உன்னை நான் சும்மா விட போறதில்ல. உன்னை எந்தெந்த கோர்ட்ல வந்து நிறுத்தணும், உனக்கு எத்தனை நோட்டீஸ் போடணும், என் பக்தர் மூலியமா என் பக்தர் உலகம் முழுக்க இருக்கிறாங்க. எல்லார் மூலியமாவும் உன் குமுத ரிப்போர்ட்டுக்கு நோட்டீஸ் வரும். சரியா? பத்திரிக்கை கேடு கட்ட பத்திரிக்கை. நான் பார்த்த பத்திரிக்கையில மிக கேவலமான ஒரு பத்திரிக்கைனா குமுதம் பத்திரிக்கை மட்டும்தான். இந்த குமுத பத்திரிக்கை மக்களை யாரும் நம்பாதீங்க. பணம் 10,000 ரூபாய் பணத்துக்காக பொய்யான அவதூற செய்தியை பரப்பும். எந்த வீடியோ ஆதாரம் இல்லாம, எந்த ஒரு மெசேஜ் இல்லாம, எது இல்லாம நீ எப்படா என்னுடைய எதை கட்டுரை நீ எழுதுவ? நீ எழுதுனது மிகப்பெரிய தவறு. நீ செஞ்சிருக்கிறது உன்னை கோர்ட்டு முன்னாடி நான் நிறுத்துறேன். அதே கோர்ட்டு வாசல் முன்னாடி உன்னை நான் செருப்பால அடிப்பேன். உன்னை செருப்பால அடிப்பேன். ஏன் அடிப்பேனாக்கா, ஏன் நியூஸை போட்டதுக்கு அடிப்பேன். எதுக்குடா என் நியூஸை போட்ட? மக்கள் பேசுறாங்களா? மீடியாங்க பேசுறாங்க, இங்க வர பக்தர் பேசுறாங்களா? எப்படா நீ கட்டுரை தப்பா எழுதலாம்? என் விபி ராக்கர்ஸுக்கு வேலை பார்த்துட்டேடா. நானும் எனக்கு எதுவுமே தெரியல செல்லப்பிள்ளை. அந்த புக்கு கூட நாங்கள் வாங்கி படிக்கல. அதுல பார்த்தாக்கா கொளத்தூர் வடிவேலுன்னு சொல்லி அவன் வந்து ஐடியா கொடுத்துக்கிறான், இவன் கட்டுரை எழுதியிருக்கான் குமுதம். நான் நினைக்கிறேன் நீ இதை பண்ணுவ, நாளைக்கு என்னடா நீ பண்ணாம இருக்கோ? ஒரு உண்மையான பத்திரிக்கை நீ ஏடா கெடுக்கிறீங்க? இதுல குமுதம் ரிப்போர்ட்னு பேர் வச்சிருக்கேன். இப்படி ஒரு கேடு கட்ட குமுத பத்திரிக்கை நான் பார்க்கலடா. கேடு கட்ட கம்நாட்டி புறம்போக்கு. எப்படா எந்த நீ அவதூறியா போடுவ? நீ எப்படா பக்கம் பக்கமா ஏதுவ நீ? டேய், உன் ஆபீஸ் கிட்டே வரேன் நான், உன் ஆபீஸ் கிட்டே வரேன், எங்க லாயர் கூப்பிட்டுனே வரேன் நான். தவறான நியூஸை போட்டிருக்கிற, தப்பான அவதூற செய்தி நீ பரப்பி இருக்கிறல, நீ இதுக்கு மன்னிப்பு கேட்டு எனக்கு நீ பண்ணலன்னு வச்சுக்கோ, உன்னை எங்க ஹை கோர்ட் வரைக்கும் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் நான் உன்னை இழுத்து நான் நிறுத்தல. நீ என்னை என்னன்னு கேளுடா. அவன் 10,000 ரூபாய் பணத்துக்கு ஆசைப்பட்டு நீ நாளைக்கு இன்னொரு தவறான நியூஸை போட மாட்டேங்கிறதுக்கு என்னடா நிச்சயம் நீங்க? ஏன்டா 4 வருஷத்துக்கு முன்னாடி என்னுடைய விருப்பம்னு தான் அந்த போட்டோவே நான் போட்டிருக்கிறேன். அது என்னுடைய பிரச்சனைடா, அது என்னுடைய தனிப்பட்ட விஷயம். உனக்கு எங்கடா நோகுது? உங்களுக்கு என்னடா பிரச்சனை? அவன் பணம் கொடுத்தானே அவனுக்கு போய் மாமா வேலை பார்க்கறதுக்கு என்னுடைய கட்டுரை எடுத்து எதுக்குடா நீ போட்டிருக்கணும்? எதுக்குடா நீ நியூஸை வெளியிட்டிருக்கணும்? நீ எதுக்குடா எழுதிருக்கணும்? நீ என்ன கேட்கணும் இல்லடா, என் அனுமதி இல்லாம. மக்களாக அனைவரும் இந்த வீடியோ மூலியமா நான் கத்துறது மட்டும் சில பேர் யோசிக்குவாங்க. என்னோட அனுமதி இல்லாம விபி ராக்கர்ஸ்க்கு எனக்கும் தனிப்பட்ட முறையில் போயிட்டு இருக்கிற இந்த பிரச்சனை வந்து கோர்ட்ல கேஸ் நடக்கும்போது ஒருத்தர் பத்தி ஒருத்தர் பேச யாருக்கும் இங்க அனுமதி கிடையாது. அப்படி போயிட்டு இருக்க இந்த பட்சத்துல இவன் விபி ராக்கர்ஸ் வந்து சில பேரோட எனக்கு ஆகாதவங்க போய் சேர்ந்து குமுதம் பத்திரிகையாளரை போய் பார்த்து அவன் என்னுடைய கட்டுரை வந்து இவன் ஏதோ நியாயத்துக்காக போராடுற மாதிரியும் நாங்க ஏதோ தப்பு பண்ற மாதிரியும் இவங்க வந்து கட்டுரை எழுதியிருக்காங்க. அப்படி என்னடா என் கோயில கோடி கணக்கில் வருமானம் வருது, அப்படி என்னடா என் கோயில கொட்டுதுன்னு சொல்லி அவன் வந்து அப்படியே ஓகிய சிகாமணி அவன் உனக்கு எழுத சொல்லிட்டா நீ பத்திரிக்கை எழுதிட்ட. இதுக்கான ஆடியோ ஆதாரம் ஏதாவது உங்ககிட்ட ஒண்ணு இருக்காடா? ஒரு உண்மைகள் எதுவும் தெரியாம அந்த புறம்போக்கு இந்த புறம்போக்குக்கு 10,000 ரூபாய் பணம் கொடுத்தான்றதுக்காக 10,000 ரூபாய் வேலை பணத்துக்காக மாமா வேலை பண்ணிருக்கிற. இந்த பத்திரிக்கையை நீ மிஸ்யூஸ் பண்ணிருக்கிற. குமுதம் பத்திரிக்கை மக்கள் உன் மேல நம்பிக்கை வச்சிருக்காங்க. மக்களாகிய நீங்களே பாருங்க, அவன் என்னை பத்தி போட்டிருக்க கட்டுரை பாருங்க. ஒரு தலை பட்சமா விபி ராக்கர்ஸுக்கு மாமா வேலை பார்க்கும் குமுதம் ரிப்போர்ட் பத்திரிகைக்கு கண்டனம் தெரிவிக்கும் விதத்தில் வழக்கு பதிவு போடப்பட்டு உள்ளது. அது நான் ஒருத்தராக மட்டும் போடவில்லை, என் கோயிலை சுற்றி இருக்கும் அனைத்து நபர்களும் 20 வழக்கு பதிவு நாங்க போடப்பட்டு உள்ளது. எங்க வந்து பார்க்கணுமோ உன்னை நாங்க வந்து பார்க்கறோம்டா. ஏண்டா அறிவு கெட்டவனே, மனசாட்சி இருக்காடா? எத்தனை கோயில் ஸ்தலங்கள் இருக்கு, எத்தனையோ இருக்கு, என்ன சும்மாவே இருக்க விட மாட்டேங்கிறீங்களாடா? கோடிக்கணக்கில் லட்சக்கணக்கில் போங்களாடா, அந்தந்த கோயிலுக்கு போங்களா, போய் பேட்டி எடுங்க போடுங்க. போக மாட்டீங்க, ஏன்னா அங்க எல்லாம் பணம் இருக்கு, அதனால போக மாட்டீங்க. இது என்ன பொம்பளை கட்டின கோயில் தானே, அதனால மோதி பார்க்கலான்னு நீ இஷ்டத்துக்கு பத்திரிகை எழுதுறியாடா? அவன் ஒரு ஒண்ணுத்துக்கு உதவாதவன். உனக்கு ஃபர்ஸ்ட் உனக்கு யார் அந்த அதிகாரம் கொடுத்தது? விபி ராக்கர்ஸ் மேல நாங்க கேஸ் பதிவு பண்ணியிருக்கிறோம். அவன் மேல எல்லா கேஸும் போயிட்டு இருக்குது, கோர்ட்ல விசாரணை நடக்குது. விசாரணை நடக்கிற இந்த சமயத்துல அவனுடைய கேஸ் நம்பர் எல்லாம் இருக்கும்போது நீ இதெல்லாம் தெரியாம நீ எப்படி வந்து கட்டுரை எழுதுன? ஒரு கேஸ்ல போயிட்டு இருக்க ஒரு விஷயத்த வந்து கட்டுரை எழுதுறதே தப்பு. இதெல்லாம் உனக்கு தெரியாதா? கோர்ட்டோட ரூல்ஸ் எல்லாம் உனக்கு தெரியாதா? ஒரு பத்திரிக்கை நடத்துற அப்படின்னா உன் பத்திரிக்கைக்கு அழிவு காலமே நான் தாண்டா பண்ண போறேன், நான் தான் பண்ண. உன் பத்திரிக்கை அசிங்கப்படுத்தி கேவலமான ஒரு மீடியா குமுத ரிப்போர்ட் மட்டும்தான் தப்பான தவறான நியூஸை கொண்டு வர்றது இந்த குமுத ரிப்போர்ட் தான் சொல்றதை மக்களுக்கு நான் கொண்டு வரேன்டா. நீங்களாம் என்னத்துக்குடா இருக்கிறீங்க? நீங்களாம் இந்த மாதிரி கேடு கட்ட பொழப்பு பொழைக்கிறீங்க. நாளைக்கு உங்க பெத்த தாய்க்கு துரோகம் பண்ண மாட்டீங்களாடா நீங்க? ஒரு பத்திரிக்கைன்றது அடுத்த மொழி, அதுக்கு அடையாளம் நினைக்கா ஒரு பெத்த தாய்க்கு சமானம்டா. ஒரு பத்திரிக்கை எழுதுறன்றது அந்த தாயை வித்து புட்டு சாப்பிடுங்களாடா நீங்களா? புறம்போக்குங்களா? எதுக்குடா எங்கிட்ட வரீங்க தினம் தினமும்? எதுக்குடா நீ போடணும்? சரிடா, இனிமேல் கத்தி புரோஜன் இல்லை, கோர்ட்டில் மீட் பண்ணலாம், உன் மேலே வழக்கு பதிவு வரும். ஏன்னா நாங்கள் நேற்றுலேருந்து லாயர் வச்சு ஒரு 10-20 ஃபோன் கால் பண்ணிட்டோம் செல்ல பிள்ளைங்களா. இவனை மாற்றி அவனை சொல்கிறான், அவன் மாற்றி இவனை சொல்கிறான், நாங்கள் பப்ளிஷ் பண்ணல, இது யார் போட்டான்னு தெரியல. ஆமாண்டா, அப்போ விபி ராக்கர்ஸ்கிட்ட நீ பணம் வாங்கலை, அப்போ யார் வாங்கினாங்க? அப்போ யார் கட்டுரை எழுதுனது? ஆமா, இந்த ஓகி சிகாமணி இவன் தாண்டா பூமிக்கு வந்த ஹரிச்சந்திரன். அப்படியே தப்புகளை வந்து தட்டி கேட்கடே. ஒரு இடத்துல தப்பு நடக்குதுன்னா போலீஸ் இருக்கு, கோர்ட் இருக்கு, வக்கீலுங்க இருக்கிறாங்க, அரசாங்கம் இருக்குது, அவங்க பாத்துக்கிறாங்கடா. நீ தட்டி கேட்கணும். அந்த பாலியல் வன்கொடுமை நடந்திருக்குது பத்தியா, இந்த சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு அங்க தூக்கிட்டு ஓடுங்க. எங்க கிட்டலாம் ஒன்றும் கிடையாது. என்னுடைய தனிப்பட்ட விஷயத்தை எதுக்குடா தலையிடுறீங்க? என் கோயிலை பத்தி ஒரு சின்ன தப்பான ஒரு அவதூறு செய்தி வந்திருக்காடா, அவதூறை பண்ணிட்டு இருக்கிறதே நீங்க தான்டா. இந்த குமுத ரிப்போர்ட் மட்டும்தான். டே அறிவு கட்ட கமநாட்டி, வயிற்றுக்கு சோறு தின்ற பீ எடுத்து தின்றடா. தவறானதா ஒரு தலை பட்சமா அவன் மேல கேஸ் இருக்குதுன்னு தெரியாம அவனுக்கு சப்போர்ட் பண்ணி நீ கட்டுரை எழுதிருக்கிற. நீ சரி எழுதுடா, உன்னை கோர்ட்ல வந்து நான் பாக்குறேன் சரியா?
உன்னை இழுத்து எதுக்குடா நீ கிருஷ்ணகிரிக்கு வருவியா, போச்சமல்லிக்கு வருவியா, நீ சென்னைக்கு வருவியா, எல்லா இடத்துலையும் உன்னை நான் சுத்த விடுறேன், சரியா? உனக்கு இதுதான்டா மரியாதை, புரியுதா? நான் டேய், உங்ககிட்ட யாருக்கு தான் வரேனடா? உங்களுக்கு எனக்கு என்னடா பிரச்சனை? எதுக்குடா என்னை பத்தின கட்டுரை நீ தப்பா எழுதிருக்குவ? நீலாம் ஒரு பத்திரிக்கைடா, கேடு கட்ட பத்திரிக்கை. உலக வரலாற்றில் தமிழகத்தில் முதல் முறையாக பத்திரிகை என்னும் பேரில் அவதூறு செய்திகள் பரப்பும் இந்த குமுதம் ரிப்போர்ட் ஆகிய இந்த மக்கள் வந்து யாருமே நம்பாதீங்க. பொய்யான ஒரு பத்திரிக்கை அப்படின்னா குமுதம் மட்டும்தான். இந்த குமுத கம்யூனிட்டி நம்பி எந்த மக்களும் போவாதீங்க. பொய்யான பணத்துக்காக அவங்க டைரக்டர், மேனேஜர் ஒரு 5000 10,000 பிச்சை போட்டா அந்த பிச்சை பணத்துக்காக கட்டின மனைவி பத்தி கூட தப்பான ஒரு செய்தியை போடுவாங்க அப்படின்னாக்கா இந்த குமுதம் ரிப்போர்ட் மட்டும்தான், சரியா? உங்களுக்கெல்லாம் வேலை பொழப்பு இல்லாமல் நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு வேலைக்கும் நான் வேலை எடுத்து நான் என்னென்ன வழக்கு பதிவு போடணுமோ எல்லாமே நான் போடுறேன், சரியா? அனைவருக்கும் நன்றி, வணக்கம் செல்ல புள்ளிங்களா.